இன்றைய அறிவியல் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கிற ஆறாவது பாடம் மனித உறுப்பு மண்டலங்கள் அப்படிங்கிற பாடம். இந்த பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்ப்போம். அப்புறமேட்டுக்கு புக் பேக் கொஷினையும் பார்த்துருவோம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முக்கியமான பாடம் தான், ஆனால் கண்டென்ட்டு கம்மியாக தான் இருக்குது. மனித உடம்புல எட்டு பிரதான உறுப்பு மண்டலங்கள் இருக்குங்க. உறுப்பு மண்டலம்னா என்னங்க? அதாவது நம்ம உடம்புல இருக்கிற பல்வேறு உறுப்புகள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட பணியை பண்ணுது அப்படின்னா அதுதான் உறுப்பு மண்டலம். மனித உடம்புல எட்டு உறுப்பு மண்டலம் இருக்குதுங்க. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா எலும்பு மண்டலம், தசை மண்டலம், செரிமான மண்டலம், சுவாச மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், கழிவு நீக்க மண்டலம். இந்த எட்டு மண்டலத்தை பற்றியும் இப்போ இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். எலும்பு மண்டலம். எலும்பு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மனித உடம்புல இரநூத்தி ஆறு எலும்புகள் இருக்கிறது. எத்தனை எலும்பு இருக்குதுங்க? இரநூத்தி ஆறு எலும்பு இருக்குதுங்க. இந்த எலும்பு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு பிரிவாக நம்ம பிரிக்கலாம். எலும்பு மண்டலத்தையே நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தா அச்சு சட்டகம், இணையுறுப்பு சட்டகம். அச்சு சட்டகம்னா என்னங்க? அதாவது ஒரு மனுஷன் இருக்கான், இங்கே பாருங்கள், ஒரு மனுஷன் இப்படி கை கால்லாம் இருக்குது. அச்சு சட்டகம் அப்படிங்கிறது இந்த தலையிலிருந்து இப்படி சென்டராக வருது பார்த்தீங்களா? இந்த எலும்புகள் நேர்கோட்டில் வரக்கூடிய செங்குத்தான அச்சை உருவாக்கக்கூடிய எலும்புகள் தான் அச்சு சட்டகம். இந்த கையும் கால் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இணையுறுப்பு சட்டகம். சரிங்களா? நம்ம இதை வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இதில் முக்கியமாக என்ன தேவையோ அதை மட்டும் பார்ப்போம். முதல்ல பார்க்குறது மண்டையோடு. மண்டையோடில் வந்து பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஹயாய்டு எலும்பு அப்படின்னு ஒரு எலும்பு இருக்குதுங்க. அதே மாதிரி மனிதர்களுடைய முகத்திலேயே கீழ்த்தாடை எலும்பு தான் மிகப்பெரியது மற்றும் உறுதியானது. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. மனித முகத்தில், சரிங்களா, மனித முகத்தில் கீழ்த்தாடை எலும்பு தான் மிகப்பெரியது மற்றும் உறுதியானது. இதை பற்றி பார்த்துக்கோங்க. அடுத்தது விலா எலும்பு கூடு. விலா எலும்பு கூடு எங்கே இருக்குங்க? மார்பு கூட்டில் இருக்கும். பன்னெண்டு இணைகள் கொண்டது. இதை மட்டும் பார்த்தா போதும். அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். வேறு வந்து நமக்கு தேவை அந்தளவுக்கு இல்லைங்க. இதில் வந்து பாக்ஸ் கண்டது நமக்கு முக்கியம். என்னென்னு பாருங்கள். அதாவது குழந்தை பிறக்கும் பொழுது முந்நூறுக்கு மேற்பட்ட எலும்புகள் இருக்கும். குழந்தை பிறக்கும் போது முந்நூறுக்கு மேற்பட்ட எலும்புகள் இருக்குங்க. அந்த எலும்புகள் வளரும் பொழுது ஜாயிண்ட் ஆகி இரநூத்தி ஆறு எலும்புகளாக மாறிடும். இந்த பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. அடுத்தது மனுஷ உடம்புல இருக்கிற மிகச்சிறிய எலும்பு எது, மிகப்பெரிய எலும்பு எதுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம உடம்புல இருக்கிற எலும்புலேயே மிகச்சிறிய எலும்பு எங்கே இருக்குன்னு பார்த்தா உள் காதுக்குள்ளே இருக்கிற அங்கவாடி எலும்பு, ஸ்டேபஸ் எலும்புன்னு சொல்லுவாங்க. இதுதான் சிறிய எலும்பு. இந்த எலும்புடைய நீளம் என்னன்னு பார்த்தா ரெண்டு புள்ளி எட்டு millimetre, two point eight millimetre தாங்க. என்ன எலும்பு? அங்கவாடி எலும்பு அல்லது ஸ்டேபஸ் எலும்பு. ஸ்டேபஸ்ன்னு கூட கொடுப்பாங்க. சரிங்களா? ஒரு இங்கிலீஷ் வார்த்தை தமிழ் வார்த்தை இருக்குன்னா ரெண்டையுமே பார்த்து வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் வார்த்தையை கொடுத்தும் நம்மளை குழப்பறதுக்காக கேட்பாங்க. அடுத்தது மனுஷ உடம்புலேயே நீளமான எலும்புதுன்னு பார்த்தா தொடை எலும்பு. இந்த பாயிண்ட்டை மட்டும் பார்த்துக்கிடுங்க. அடுத்து வேறு என்ன இருக்குன்னா தசை மண்டலம். தசை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய எலும்பு மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலத்தோடு சேர்ந்து தசை மண்டலம் உடல் அசைவுக்கு பயன்படுதுங்க. உடலை ஒரே சரியான நிலையில் வைக்கிறதுக்காகவும் நம்ம தசை வந்து மண்டலம் பயன்படுது. உடம்புல மூன்று வகையான தசைகள் இருக்குதுங்க. மூன்று வகையான தசைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா எலும்பு தசை, மென் தசை, இதய தசை. எலும்பு தசை அப்படிங்கிறது எலும்போடு இருக்குதுங்க. இது நம்ம வந்து வேணும்னா கையை நீட்டுறோம், கையை மடக்கிறோம் இல்லையா, அது வந்து எலும்பு தசை. மென் தசை அப்படிங்கிறது உடலுடைய உள் உறுப்புகள். நம்ம குடல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம குடல், நம்ம நுரையீரல், அதெல்லாம் வந்து மென் தசையால் உருவாக்கப்பட்டிருக்கு. இதய தசைனா இதயத்தில் இருக்கிற ஸ்பெஷலான தசை தான் இதய தசை. இதை வந்து நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சிட்டா போதும். அடுத்தது எலும்பு தசை. எலும்பு தசையை பொறுத்த வரைக்கும் நம்ம கையை நீட்டுற மடக்கிறோம் இல்லையா, அதான் எலும்பு தசை. எலும்பு தசையை இயக்கு தசைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்டை பார்த்துக்கோங்க. எலும்பு தசை வந்து இயக்கு தசை. அடுத்தது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மென் தசை. மென் தசையை கட்டுப்படாத இயங்கு தசை அப்படின்னு சொல்லுவாங்க. மென் தசைக்கு கட்டுப்படாத இயங்கு தசைன்னு பேர். அதுவே இதய தசையாக இருந்தால் விருப்பத்திற்கு ஏற்ப கட்டுப்படாத இயங்கு தசைகள். இந்த பேரை மட்டும் பார்த்துக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது செரிமான மண்டலம். செரிமான மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமான ஆகுதுலேயே அதை கொடுத்துருக்காங்க. உணவு குழாயின் நீளம் அப்படின்னு பார்த்தா ஒன்பது மீட்டர்கள். நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எங்கே அதிகமாக செரிமானம் ஆகுதுன்னு பார்த்தா இரைப்பையில் தான். இரைப்பை தான் செரிமான மண்டலத்தின் பிரதான உறுப்பாக இருக்குது. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எங்கே உட்கிரகிக்கப்படுது அப்படின்னு பார்த்தா சிறுகுடலில் உட்கிரகிக்கப்படுது. அதாவது இரைப்பையில் செரிமானம் ஆகுது, அந்த சத்துக்கள் எங்கே எடுக்கப்படுதுன்னா சிறுகுடல் தான் சத்துக்கள் உடலில் வந்து சேருது அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க, சிறுகுடலின் நீளம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிறுகுடலின் நீளம் ஆறு மீட்டர்கள். இந்த பாயிண்ட்டை நீங்கள் பார்த்துட்டா போதும், வேறு தேவையில்ல. அடுத்தது சுவாச மண்டலம். சுவாச மண்டலம்னா நம்மளுடைய நம்ம நுரையீரல் மண்டலத்தை சொல்லலாம். குறிப்பாக வந்து இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த பாயிண்ட் முக்கியம். என்னென்னு பார்த்தா குரல் வளைமூடி அல்லது எபிக்ளாட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சுவாச பாதைக்குள்ளே போகக்கூடாது. காற்று தான் சுவாச பாதைக்குள்ளே போகணும், சாப்பாடு உணவு பாதைக்குள்ளே போகணும். ஸோ அதை கரெக்டாக பிரித்து விடுறது அப்படின்னு பார்த்தா இந்த எபிக்ளாட்டிஸ் அப்படிங்கிற குரல் வளைமூடி இதுதான் வந்து பிரித்து விடுங்க. அடுத்தது நுரையீரல். நுரையீரலை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நுரையீரலை வந்து நம்ம மைனூட்டாக போய் உள்ளே பார்த்தா மிகச்சிறிய நுண்ணிய குழல்கள் இருக்கும். அந்த குழல்களுக்கு ஆல்வியோலைகள் அப்படின்னு பேருங்க. அதாவது நுண்காற்றுப்பைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆல்வியோலைகள் சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குன்னா நுரையீரலில் இருக்குதுங்க. நுரையீரலை சுற்றி இரண்டு அடுக்கு கொண்ட பாதுகாப்பு உறை இருக்குது. இந்த பாதுகாப்பு உறைக்கு ப்ளூரா அப்படின்னு பேர். இந்த பேரை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க, வாயுக்களின் பரிமாற்றத்தை சொல்கிறாங்க. அதாவது சுவாசத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான செயல் நிலைகள் இருக்குதுங்க. வெளிச்சுவாசம், உட்சுவாசம், செல் சுவாசம். என்னன்னு பார்ப்போம். வெளிச்சுவாசம்னா நம்ம உள்ளே இழுத்த காற்றை வெளியே அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வெளிச்சுவாசம். உட்சுவாசம்னா காற்றை நம்ம உள்ளே இழுக்கிறோம் பார்த்தீங்களா, உள்ளே இழுக்கிறது தான் உட்சுவாசம். குறிப்பாக இங்கே தான் வந்து ரத்த செல்கள் உள்ள ஹீமோகுளோபினால் வந்து ஆக்சிஜன் வந்து எடுத்துக்கொள்ளப்படுது. அடுத்து செல் சுவாசம்னா ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இண்டிவிஜுவலாக நடக்கிற சுவாசம் தான் செல் சுவாசம்.
அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மனித நுரையீரல் வந்து முந்நூறு மில்லியன் நுண் காற்றுப்பைகளை கொண்டது. எத்தனை இருக்குதுங்க? முந்நூறு மில்லியன் நுண் காற்றுப்பைகள் இருக்குது. அடுத்தது ரத்த ஓட்ட மண்டலத்தை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதயம் வந்து நான்கு அறைகளை கொண்டது. நான்கு அறைகளையும் நம்ம டென்த்து படிக்கும்போது பார்ப்போம். இங்கே வந்து முக்கியமாக நமக்கு தேவையானதை மட்டும் பார்க்கலாம். இதயத்தை சுற்றியுள்ள உரைக்கு என்ன பேருன்னு பார்த்தா பெரிகார்டியம் அப்படின்னு பேருங்க. பெரிகார்டியம் தான் இதயத்தை சுற்றியுள்ள உரைங்க. அடுத்தது இரத்த குழாய்கள். இரத்த குழாய்களை பொறுத்த வரைக்கும் மூணு டைப்பாக இருக்குதுங்க. தமனி, சிரைகள், தந்துவிகள். தமனி நல்ல ரத்தத்தை கொண்டு போகும், சிரை கெட்ட ரத்தத்தை கொண்டு போகும், தந்துவிகள் என்பது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் செல்லுக்குள்ளேயும் ரத்தத்தை கொண்டு போகக்கூடியது. அடுத்தது ரத்தத்தை கொடுத்துருக்காங்க. ரத்தத்தை நம்ம பத்தாவது படிக்கும்போது டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அங்கே தான் பாயிண்ட்ஸ் இருக்குது, இங்கே இல்லை. அடுத்தது நாடி துடிப்பு. நாடி துடிப்பை பொறுத்த வரைக்கும் சராசரின்னு பார்த்தா ஒரு நிமிஷத்தில் எழுபத்தி ரெண்டு டு எண்பது வரை இருக்கும். ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு டு எண்பது முறை நாடி துடிப்பு இருக்குங்க. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க? வேறு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரத்த தானம். பதினெட்டு வயதுக்கு மேல் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆரோக்கியமானவராக இருந்தால் ரத்தம் கொடுக்கலாம். ரத்தம் கொடுக்க மினிமம் வயசு பதினெட்டு. இந்த பாயிண்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு நியூரான். இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க? மூளை. மூளையை பற்றி கொடுத்துருக்காங்க. மூளை மூன்று உரையால் பாதுகாக்கப்பட்டிருக்கு. மூளை உரைக்கு மூளை உரைகள் அல்லது மெனிஞ்சஸ் அப்படின்னு பேருங்க. சில இடத்துல வந்து மெனிஞ்சஸ் அப்படின்னு இங்கிலீஷில் இருக்கிற வார்த்தையை அப்படியே தமிழ்லையும் கேட்பாங்க. ஸோ இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வந்தால் நான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் ரெண்டையுமே படிச்சு தான் ஆகணும். அடுத்தது மூளை உடலின் மத்திய கட்டுப்பாட்டு மையமாகும். இந்த பாயிண்டை பார்த்துக்கோங்க. அடுத்தது தண்டுவடத்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள். தண்டுவடம் பின்மூளையில் உள்ள முகுளத்தின் தொடர்ச்சி. தண்டுவடம் அப்படிங்கிறது பின்மூளையில் இருக்கிற முகுளத்தின் தொடர்ச்சி. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது மூளை இருக்குது, இங்கே வந்து பின்மூளை. இந்த பின்மூளையின் தொடர்ச்சி தான் தண்டுவடம். அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூளையில் நூறு மில்லியனுக்கும் அதிகமான தகவலை ஒருத்தர் வந்து வாழ்நாள் முழுக்க சேமித்து வைக்கலாமா, அந்த அளவுக்கு மூளையில் டேட்டாவை ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உணர்வு உறுப்பு. உணர்வு உறுப்பை பொறுத்த வரைக்கும் கண், காது எல்லாம் வரும். அதில் வந்து கண்ணை பொறுத்த வரைக்கும் மூன்று பகுதி இருக்குதுங்க. கார்னியா, ஐரிஸு, கண்மணி. கண்மணியை வந்து பியூப்பில் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணை பற்றி நம்ம டென்த்து புக்கில் படிக்கும்போது பார்ப்போம், அங்கெல்லாம் டேட்டா நிறையா இருக்குது. அதே மாதிரி காது. காதை பொறுத்த வரைக்கும் மூணு பகுதியாக இருக்குதுங்க. புறச்செவி, நடுச்செவி, உட்செவி. இந்த மூணு பகுதியையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மனிதனின் புறச்செவி, அதாவது வெளியே காது நீட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீட்டிகிட்டு இருக்கிற காது மடலை புறச்செவி மடல் பின்னா அப்படின்னு சொல்லுவாங்க. கையை வச்சு பாருங்கள், காது வெளியே நீட்டிகிட்டு இருக்கா, இதுதான் பின்னா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்டு கொஞ்சம் முக்கியம் பார்த்துக்கோங்க. அடுத்து தோல். தோலை பொறுத்த வரைக்கும் உடல் முழுவதும் மூடியுள்ள மிகப்பெரிய உணர்வுறுப்பு. நம்ம உடம்புல இருக்கிற மிகப்பெரிய உணர்வுறுப்பு எதுன்னு பார்த்தா தோல் தாங்க. இந்த பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க, அது முக்கியம். அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க? தோலின் பணிகள், இதெல்லாம் தேவையில்லைங்க. அடுத்தது நாளமில்லா சுரப்பி மண்டலம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாளமில்லா சுரப்பி மண்டலம் சுரக்கும் வேதிப்பொருளுக்கு ஹார்மோன் அப்படின்னு பேர். இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து வேறு என்ன இருக்குது?
இருப்பிடத்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாளமில்லா சுரப்பிகள் அதன் இருப்பிடத்தை கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்குவோம். பிட்யூட்டரி சுரப்பி எங்கே இருக்குங்க? மூளையின் அடிப்பகுதியில் இருக்குது. பீனியல் சுரப்பியும் மூளையின் அடிப்பகுதியில் இருக்குது. தைராய்டு சுரப்பி கழுத்துக்கிட்டு இருக்குதுங்க. தைமஸ் சுரப்பி மார்பு கூட்டுட்டு இருக்குது. கணையம் எங்கே இருக்குன்னா வயிற்றுடைய அடிப்பகுதியில் இருக்குது. அட்ரினல் சுரப்பி சிறுநீரகத்தின் மேல் பகுதியில் உள்ளது. இனப்பெருக்க சுரப்பி இடுப்பு குழியில் இருக்குதுங்க. சரிங்களா? எந்த சுரப்பி எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் முக்கியம், இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கழிவு நீக்க மண்டலம். சிறுநீரகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சிறுநீரகத்தின் வடிவம் அவரை விதை வடிவம். சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு எதுன்னு பார்த்தா நெஃப்ரான்கள். இந்த பாயிண்டை பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க? நீரை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம மனுஷ உடம்புல நீர் எழுபது சதவீதம் இருக்குது. நீர் வந்து உடம்புல பல்வேறு உறுப்புகளில் இருக்குது. நம்மளுடைய மூளையில் சாம்பல் நிற பகுதின்னு ஒன்று இருக்குதுங்க. சாம்பல் நிற பகுதியில் தண்ணி அதிகமாக இருக்குது. எண்பத்தஞ்சு சதவீதம் சாம்பல் நிற பகுதியில் தண்ணி மட்டுமே இருக்கான். அதுவே வந்து கொழுப்பு செல்லில் குறைந்த அளவு இருக்குதான். கொழுப்பு செல்லில் பாஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் தான் தண்ணி இருக்கான். ஸோ இதை பார்த்துக்கோங்க. குறைவாக இருக்கிறது கொழுப்பு செல்லு, அதிகமாக இருக்கிறது மூளையின் சாம்பல் நிற பகுதி. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க? அவ்வளோதாங்க, பாடம் முடிஞ்சது. புக் பேக் கொஸ்டினை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது பொருத்தமான விடையை தேர்வு செய்யவும். முதல் கேள்வி பாருங்கள். மனிதனின் இரத்த ஓட்ட மண்டலம் கடத்தும் பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இரத்த ஓட்ட மண்டலத்தை எது எது கடத்தப்படும்னா ஆக்சிஜன் கடத்தப்படும், சத்து பொருட்கள் கடத்தப்படும், ஹார்மோன்கள் கடத்தப்படும். அப்போ விடை இது மூன்றுமே. அடுத்தது இரண்டாவது கேள்வி, மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு என்னன்னு பார்த்தா மனுஷன் வந்து நுரையீரல் மூலமாக தான் சுவாசிக்கிறாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, நமது உடலில் உணவு மூலக்கூறுகள் உடைக்கப்பட்டு சிறிய மூலக்கூறாக மாற்றப்படும் நிகழ்ச்சி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இது என்னன்னு பார்த்தா செரிமானம். செரிமானம், நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகுது பார்த்தீங்களா, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதல் கேள்வியை பாருங்கள். ஒரு குழுவான உறுப்புகள் சேர்ந்து, ஒரு உறுப்புகள் குழுவாக சேர்ந்து உருவாக்குவதுதான் உறுப்பு மண்டலம். ரெண்டாவது கேள்வி பாருங்கள். மனித மூளையை பாதுகாக்கும் எலும்பு சட்டகத்தின் பெயர் என்ன? மூளையை பாதுகாக்கிறது மண்டையோடு. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்கள். மனித உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் முறை கழிவு நீக்கம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? நாலாவது கேள்வி பாருங்கள். மனித உடலில் உள்ள மிகப்பெரிய உணர்வு உறுப்பு எதுன்னு பார்த்தா தோல். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படும் வேதிப்பொருளுக்கு என்ன பேருன்னு பார்த்தா ஹார்மோன்கள் அப்படின்னு பேருங்க. அடுத்தது சரியா தவறா எனக்கு கூறுக. இதை வந்து பார்ப்போம். ரத்தம் எலும்புகளில் உருவாகிறது. டைரெக்டாக எலும்புல ரத்தம் உருவாகாது. ரத்தம் எங்கே உருவாகும்னா எலும்பு மஜ்ஜையில் உருவாகும். ஸோ இங்கே வந்து எலும்பு மஜ்ஜை அப்படின்னு வந்திருந்தால் தான் கரெக்டு. அடுத்தது இரண்டாவது கேள்வி பாருங்கள். இரத்த ஓட்ட மண்டலம் மனித உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறது. இரத்த ஓட்ட மண்டலம் எங்கப்பா கழிவை வெளியேற்றுறது? தப்பு. கழிவு நீக்க மண்டலம் தான் வெளியேற்றும். அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்கள். உணவு குழலுக்கு இன்னொரு பெயர் உணவு பாதை. உணவு பாதை கிடையாது, உணவு குழாய் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்தது நாலாவது கேள்வி பாருங்கள். இரத்த ஓட்ட மண்டலத்தில் உள்ள மிகச்சிறிய நுண்குழலுக்கு இரத்த குழாய் அப்படின்னு பேர் கிடையாது, தந்துகி அப்படின்னு தான் பேருங்க. அடுத்தது மூளை, தண்டுவடம் மற்றும் நரம்புகள் சேர்ந்ததே நரம்பு மண்டலமாகும் அப்படின்னு கேட்டால் கிடையாது, இன்னொன்று சேர்ந்து வரும். மூளை, தண்டுவடம், முகுளம் மற்றும் நரம்பு எல்லாம் சேர்ந்தது தான் நரம்பு மண்டலம். ஸோ முகுளத்தை விட்டுட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஆப்ஷன் வந்து தப்பு. அடுத்தது பொறுத்துக. இந்த பொறுத்துக பார்ப்போம். காது, காது வந்து ஒலியை கேட்க பயன்படுது. எலும்பு மண்டலம் உள் உறுப்புகளை பாதுகாக்கிறது. உதரவிதானம் எப்படி இருக்கும்னா தட்டையாக இருக்கும். எங்கே இருக்குன்னா மார்பு பகுதியில் விலா எலும்புக்கு பக்கத்தில் இருக்குங்க. அடுத்தது இதயம். இதயம் வந்து இதய தசையால் உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்தது நுரையீரல்கள். நுரையீரல்கள் வந்து நுண் காற்று பைகளை கொண்டது.